ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. vegetable ஆட் பண்ணி மேங்கோ சாம்பார் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. 1 டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு வந்து நல்லா கழுவி இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணணுங்க. நல்லா கழுவிட்டு தாங்க நம்ம வந்து சாம்பார் செய்ய போகிறோம். அதனால் பருப்பு வந்து ஃபஸ்ட்டு வந்து 1 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தண்ணியை இழுத்துருங்க. இழுத்துட்டு நான் வந்து 1 டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 10 சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் குக்கிங்கில் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூண்டுங்க. பூண்டு வந்து சொல்லவே தேவையில்லைங்க. வயிற்று பகுதியில் உள்ள கொழுப்பு வந்து குறைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தொப்பையெல்லாம் சரி செய்யுங்க. கேஸ் ட்ரபிள் பிரச்சனை வந்து க்ளீனாக நீக்கிருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழுத்த பழம் வந்து ஒரு 5 வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பூண்டு வந்து 10 ஆட் பண்ணியிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் வந்து சீரகம் மெயினாக ஆட் பண்ணுங்கள். 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாய் வந்து 4 ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான கல்லுப்பு வந்து ஆட் பண்ணி விசில் போட்டு ஒரு 5 விசில் வர அளவுக்கு விட்டுருங்க. நல்லா வேகட்டும். நெக்ஸ்ட்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் லெமன் வந்து நல்லா தண்ணியில் அழைச்சிட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறட்டுங்க. நல்லா ஊற விட்டுருங்க. சாம்பாருக்கு மெயினாக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புளிக்கரைசல் தாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு விஷயம் சொல்ல விரும்ப பாருங்கள். நம்ம வந்து டயர்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து குக்கரில் வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்காதீங்க. சாதம் வடிக்கும்போது இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்லேயே சாதம் வந்துருங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி வேக வடிக்கும் போது நம்மளுடைய சாதத்தில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்கு இருக்கிற கார்போஹைட்ரேட் ஸ்டார்ச் எல்லாம் வெளியே வந்துருங்க தண்ணியிலேயே, அதாவது கஞ்சி தண்ணியிலேயே வெளியே வந்துருங்க. அப்படி சாப்பிடும்போது நம்மளுக்கு சுகரு, பிபி இது மாதிரிலாம் எதுவுமே வராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வடித்து சாப்பிடும்போது உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட நேச்சுரலாக வாழலாங்க. இது வந்து ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் இந்த மாதிரி வடித்து சாப்பிடுங்க, குக்கரில் வைக்காதீங்க. இந்த மாதிரி ஓப்பனாக வேக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், விசிலில் சாப்பிடாதீங்க. பருப்பு வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டு போகிறோம். நல்லா 1 டைம் 2 டைம்ஸ் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாவே நம்மளுக்கு வந்து சாம்பார் கன்சிஸ்டன்சி வந்து கிடைக்குங்க. இந்த அளவுக்கு பாருங்கள் நம்மளுக்கு பருப்பு வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். தக்காளியெல்லாம் நல்லா வெந்து தக்காளியே தெரியல பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து மாங்காய் வந்து இந்த மாதிரி பெரிய சைஸ் மாங்காய் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன் சாம்பாருக்கு. மாங்காய் சாம்பாருக்கு. சாதம் பாருங்கள், நான் வடித்து காமிச்சிருக்க பாருங்கள், பூ மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள் சாஃப்டாக. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாங்காய் வந்து இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கனமான குக்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. அடி பாத்திரம். ஆயில் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வடகம் ஆட் பண்ணிக்கோங்க, தேவையான அளவு. வடகம் வந்து ஆட் பண்ணும்போது சாம்பார் வந்து வாசனையாக இருக்குங்க. அதனால் நான் வடகம் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் கடுகு கூட ஆட் பண்ணிக்கலாங்க, ஆப்ஷன் தாங்க. பச்சை மிளகாய் வந்து 4 கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு கறிவேப்பிலை ஒரு கொத்து வந்து தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு கைப்பிடி. நல்லா கறிவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அந்த ஸ்டேஜில் பெருங்காயம் வந்து ஒரு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் ஏன் போடுறாங்கன்னா அது வந்து ஜீரண கோளாறு வந்து சரி செய்யுங்க, ப்ளஸ் மணமாகவும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10 ஆட் பண்ணியிருக்குங்க. சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஸோ நம்ம சாம்பார் செய்யும்போது இந்த மாதிரி தாளித்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இப்போ பாருங்கள், அந்த கறிவேப்பிலையுடைய சாரம் வந்து இறங்கி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. முடிங்களுக்கு ரொம்ப நல்லது தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ரொம்ப வதங்கணுன்றதெல்லாம் தேவையில்லைங்க, மீடியமாக வதங்கினாவே போதுங்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை குண்டு குண்டாக நம்ம போடும்போது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. கட் பண்ணி போடாதீங்க, முழுசாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து முள்ளங்கி வந்து தோல் சீவிட்டு ஒரு முள்ளங்கி வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் வந்து 2 ஆட் பண்ணியிருக்குங்க. இன்னொரு விஷயம், அலர்ஜியெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க, வேண்டாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறது தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பெரிய பெருசாக ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா குக் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. 5 to 10 minutes நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா குக் ஆகணுங்க. ஆயிலே குக் ஆகும்போது தான் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்னு சொல்லியிருக்குங்க. அந்த அளவுக்கு குக் பண்ணுங்கள், டேஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு குக் ஆகிருக்குங்க மீடியமாக. இப்போ வந்து நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கிறத வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப தண்ணியும் ஊற்றி செய்யக்கூடாதுங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த சாம்பார் வந்து மீடியமாக இருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க ரைஸ் கூட சாப்பிடும்போது. பாருங்கள், நான் ஆட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குதுங்க. அதனால் நம்மளுடைய குக்கரில் இருக்கிற தண்ணிங்களாம் கொஞ்சம் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பருப்புங்களாம் கொஞ்சம் கழுவி ஆட் பண்ணிக்க போகிறோம். பச்சை தண்ணி ஆட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும்.
நான் வந்து ஒரு 1 டம்ளர் வந்து இந்த மாதிரி குக்கரில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். சாம்பார் பொடி வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வந்து வீட்டு மிளகாய் தூள் கூட 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா வேகணுங்க ஓரளவுக்கு. அந்த மாங்காயில் இருக்கிற சாதம் வந்து சாரம் வந்து இறங்குச்சுன்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டே வந்து நான் பருப்பு வேக அடிக்கும் போது கல் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக பத்தலைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், சாம்பார் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா வேகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஒதுக்கி விடுங்க. நல்லா ஒரு 5 to 10 minutes நல்லா கொதிக்கி விடுங்க. கொதித்த பின்னாடி பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்திருக்கான்னு பாருங்கள். செக் பண்ணி பாருங்கள். வெஜிடபிள்ஸ் வந்து கை வச்சு செக் பண்ணும்போது வெந்துருக்குங்க. நான் வந்து ஏற்கனவே புளி கரைசல் வந்து கரைச்சி வச்சதை காமிச்சேங்க. அதை வந்து நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் வந்து புளி கரைசல் வந்து ஆட் பண்ண போகிறேன். இந்த சாம்பாரில் வந்து புளிப்பு சுவை தாங்க அதிகமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. நல்லா புளி கரைசல் ஊற்றின பின்னாடி நம்ம 5 to 10 minutes வந்து கொதிக்க விடுங்க. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை வந்து ஒரு கைப்பிடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா இந்த மாதிரி திக்னஸில் நம்மளுக்கு கிடைச்சிருங்க. மேங்கோலாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். வெஜிடபிள்ஸ் மேங்கோ சாம்பார் வந்து தயாருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.